வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான். ஒரு வித்தியாசமான லில்லி நம்ம மாடி தோட்டங்கள்லையும் எளிய முறையில் வளர்க்கலாம். வீட்டு தோட்டமானாலும் சரி, தொட்டியிலே வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு வித்தியாசமான லில்லி தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த லில்லி பிளான்ட்டை வந்து கரீபியன் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதோட நேட்டிவ் பார்த்திங்கன்னா மெக்சிகோ, அதுக்கப்புறம் கரீபியன். அதனால தான் இதை வந்து கரீபியன் லில்லி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஸ்வாட் லீஃப் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலைகள் பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக ஒரு கத்தி மாதிரி வந்திருக்கும். அதே சமயம் Dove tail lilly அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலைகள் பார்த்திங்கன்னா படர்ந்து அந்த புறாவோட வால் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த இலைகள் இருக்கனால இதுக்கு வந்து Dove tail lilly அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இதோட சயின்டிஃபிக் நேம் வந்து ஜிபீடியம் செருலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கரெக்டாக ப்ரொனவுன்ஷியேட் பண்ண முடியாது, ஏன்னா லெட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இந்த செடியை வந்து நம்ம வீட்டிலேயே எளிமையாக வளர்க்கலாம். ஆனால் இதை வந்து இந்த லில்லி வந்து இங்கே வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. நான் இதை வந்து நாகர்கோயிலில் தான் வந்து ஒரு நர்சரியில் வாங்கினேன். கரீபியன் லில்லி அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. பூக்கள் வந்து வித்தியாசமாக ஒரு ஸ்பைக் மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்து நம்ம அந்த முருங்கைப்பூ இருக்கும்ல அந்த மாதிரி பூக்கள் வந்து ஆனால் கொத்து கொத்தாக பூக்குது. இது வந்து கிழங்கு வகை பூச்செடி தான். பொதுவாகவே வந்து லில்லினாலே கிழங்கு வகைகள் தான். அடியில் இந்த ரைசோம்ஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் இந்த அடியில் வேர்ல இருந்தேமோ இன்னொரு பக்க கிளை மாதிரி அடுத்தடுத்து ரைசோம்ஸ் வந்து அது மண்ணில் பட்டு அடுத்தடுத்து புது புது செடிகள் வந்து உருவாகிக்கிட்டே இருக்குது. நம்ம ஒரு செடி வச்சாலே போதும், ஃபுல்லாக வந்து கிரவுண்ட் கவருக்குலாம் இதை யூஸ் பண்ணும்போது நிறைய படர்ந்து வளர்ந்துரும். இது பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அருமையான மெடிசினல் பிளான்ட்டும் கூட. நம்ம வந்து இதை வந்து ஆர்னமெண்டல், அதாவது அழகுக்காக தான் வளர்க்குறோம். கியூபா, கியானா அந்த மாதிரி ஆப்பிரிக்க நாடுகளில் வந்து அவங்க வீடுகள்லேயே கண்டிப்பாக இந்த செடி வச்சுருப்பாங்களாம். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. இதோடைய அந்த கிழங்கு, அதை ரைசோம்ஸ் ஆனாலும் சரி, இதோட இலைகள் ஆனாலும் சரி, அதிக மருத்துவ குணம் கொண்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த இலைகளை வந்து கஷாயமாக குடிக்கும்போது வயிற்று புழுக்கள் போகுன்றாங்க. அதுக்கப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள்லாம் இந்த ரைசோம்ஸ்லாம் இருக்கனால இதை வந்து பவுடர் ஃபார்மில் அந்த மாதிரி அவங்க வந்து அவங்க மருத்துவத்தில் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. நம்ம வந்து அழகுக்காக ஒரு வித்தியாசமான பூச்செடிகள் இல்லைன்னா வித்தியாசமான கிழங்கு வகை லில்லி செடிகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க கலெக்ஷன்ஸில் இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எளிமையாக வளரக்கூடியது. நார்மலாக எல்லா செடிகளுக்கும், அதாவது கிழங்கு செடிகள்னாலே மண் கலவையில் வந்து கண்டிப்பாக மணல் சேர்க்கணும். ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோபீட். ஒரு பங்கு கொக்கோபீட் இல்லைன்னா கொக்கோபீட் வந்து கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் இந்த கிழங்குகள் வந்து அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வேப்பம் புண்ணாக்கு, கூடவே ஒரு ஸ்பூன் போன்மீல், இத்தனையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த கிழங்கு வகை செடிகளை நட்டாலே இந்த செடிகள் வந்து அருமையாக வளர்ந்து வச்சிருக்கிற தொட்டியை வந்து ஃபுல்லாயிரும். அதுக்கப்புறம் நம்ம கீழே வச்சோம்னா பெரிய கிரவுண்ட் கவராக வேணும்னா கூட ஒரு செடி வச்சாலே போதும், படர்ந்து வளர்ந்துரும். இதை வந்து பெரிய இடம் நிறைய இருக்கிறவங்க வந்து ஃப்ரண்டேஜில் வந்து பார்டர் மாதிரி கூட இந்த செடிகளை வச்சு விடும்போது அந்த பச்சை இலைகளும் வித்தியாசமான இந்த வெள்ளை பூக்களும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடிகளை வந்து ஃபுல் சன்லைட்டில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் உரங்கள்னு பெருசாக தேவையில்லை. நார்மலாக எல்லா செடிகளுக்கும் கொடுக்குற மாதிரி 2 மாதத்துக்கு ஒருக்க ஒரு கைப்பிடி சாண உரம் கொடுத்தால் கூட போதும். நோய் தாக்குதல் எதுவும் வர்றதில்லை. இந்த வித்தியாசமான லில்லி செடி கிடைச்சதுன்னா நீங்களும் கண்டிப்பாக வாங்கி வளருங்க. இந்த மாதிரி வித்தியாசமான செடிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.